Om Sairam, Jai Sairam. என் அன்பு குழந்தையே, நான் உன் வாழ்க்கைக்கு ஒரு நல்ல அர்த்தத்தை கொண்டு வந்திருக்கிறேன். நீ வாழும் வாழ்க்கைக்கு ஒரு நல்ல அர்த்தத்தை நான் கொடுக்கப் போகிறேன். நல்ல அர்த்தம் உனக்கு வேண்டாமா? உன்னை யாரும் பெருமையாக நினைக்க வேண்டாமா? உன்னை விட்டு போனவர்கள் மீண்டும் உன்னிடம் வந்து சேர வேண்டாமா? இது எல்லாம் நடக்க வேண்டும் என்ற உன் மனதில் ஆசை இருந்தால் இப்போதே நான் சொல்வதை கேள். இது அனைத்துமே விரைவில் உனக்கு நிறைவேறப் போகிறது. ஒரு நாள் நீ சற்றும் எதிர்பாராத விதமாக ஒரு நல்ல செய்தி உனது வாயிற்கதவை தட்டப் போகின்றது. எத்தனையோ முறை உன்னை வீழ்த்தி பார்க்க ஆசைப்பட்டவர்கள் இன்று அவர்களே வீழும் நிலைக்கு வந்துவிட்டார்கள். இழிவாக பொய்யுரைக்க ஆசைப்பட்டார்கள், அவரே அதற்கான கர்மாவையும் அனுபவித்தார்கள். முடியவில்லை, போதும் போதும் என்று கதறும் அளவுக்கு கர்மா அவர்களை ஆட்டி படைத்து கொண்டிருக்கிறது. அவர்கள் உனக்கு ஆபத்து உண்டாக்க நினைத்தும் அவர்களால் முடியாது, முடியவே இல்லை அவர்களால். இதற்கு எல்லாம் என்ன காரணம்? உன்னுடைய கர்ம பலன்கள். உன்னுடைய கர்மா அவர்கள் மூலம் கரைந்து உன் கர்மா அவர்களுக்கு சென்று விட்டது. உனக்கு நல்ல பலன் கிடைத்து விட்டது. கர்மா அனைத்துமே முடிந்து விட்டது. நான் உன்னுடன் இருப்பதை மறந்து இது போன்ற செயல்களில் இனி ஈடுபட நீ நினைக்காதே. எனது அனுமதியின்றி யாரும் உன்னை எதுவும் செய்ய முடியாது. யார்தான் செய்வது? என்ன காரணம்? வேறு யாருமே இல்லையே உன்னை சுற்றி. நல்லவர்களை தவிர மற்றவர்களுக்கும் ஏன் நான் இடம் கொடுத்து வைத்திருக்கிறேன் என்று உன் மனதிற்குள்ளேயே நீ கேட்டுப்பார். இதை தவிர உனக்கு நம்பிக்கை இல்லை என் மீது. எதிலுமே முதலில் உன்னை மாற்றிக்கொள்ள நீ பழகிக்கொள். பிறகு நடக்கப் போவதைக் கண்டு நீ ஆச்சரியமாகத்தான் பார்ப்பாய். நான் உன்னை அழைக்கின்றேன், வருகிறாயா? நீ என்னை காண வர வேண்டும் என்ற ஆசை உன் மனதிற்குள்ளே நிறையவே இருக்கிறது. விரைந்து வா. நான் அழைத்தால் மட்டுமே உன்னால் என் ஆலயத்தின் படியில் காலை வைக்க முடியும். எப்போது உன் காலடி என்னுடைய ஆலயத்தில் படுகிறதோ அந்த கணமே உனது கர்ம பலன்கள் எல்லாம் முற்றிலுமே விலகிவிடும். உன் கஷ்டங்கள் அனைத்துமே உன்னை விட்டு ஓடி ஒளிந்துவிடும். நான் இருக்கின்றேன், எதற்கும் நீ கலங்காதே. நீ எந்த நொடி எப்போது அழைத்தாலும் உனக்காக நான் வருவேன். நீ பார்த்து கொண்டே இரேன். உன்னை நான் கோபுரத்தின் உச்சியில் வைத்து அமர வைக்கப் போகிறேன். அழகு பார்க்கப் போகிறேன். ஆனந்த கண்ணீர் நான் சிந்தப் போகிறேன். உன்னை அசைத்து பார்க்கிறவர்கள் என்னை அசைத்து பார்ப்பதற்கு சமம். நம்பிக்கையுடன் இரு, எல்லாம் நல்லதாகவே நடக்கும். உனக்கு எந்த ஆபத்தும் வராத அளவுக்கு உன்னை சுற்றி நான் பாதுகாத்து கொண்டே இருப்பேன். நீ எங்கு போனாலும் நல்வாழ்க்கையை நான் உனக்கு கொடுப்பேன். நன்றாகவே இருப்பாய், நல்ல ஜெயமாக இருப்பாய். எதற்கும் நீ காரணம் காரியமெல்லாம் தேடாதே. நான் சொல்வதை மட்டுமே செய், நல்லது நடக்கும். நீ இன்றைய சூழலில் சில முடிவுகள் எடுக்க முடியாமல் தடுமாறிக் கொண்டிருக்கின்றாய்.
செய்யலாமா வேண்டாமா, இது நம்மால் முடியுமா என்ற யோசனை செய்து செய்து உன்னை நீயே குழப்பிக்கொண்டும் இருக்கின்றாய். சிலரிடம் போய் நீ ஆலோசனையும் கேட்கின்றாய். அவர்களோ இன்னொரு பக்கம் உன்னை குழப்பி விட்டிருக்கிறார்கள். என்ன செய்வது ஏது செய்வது என்று தெரியாமல் மிகவுமே மனக்குழப்பத்தில் இருக்கின்றாய். உனக்கு நல்ல யோசனை தருவதற்காகத்தான், உன் குழப்பத்தை தீர்ப்பதற்காகத்தான் நான் வந்திருக்கிறேன். இன்னும் இரண்டே நாட்களில், இன்னும் இரு நாட்களில் உன் மனதில் உள்ள அத்தனை குழப்பமுமே தெளிவாகும். உனக்கான நல்ல முடிவு உனக்கு கிடைக்கும். எந்த ஒரு முடிவு என்றாலும் என்னுடைய துணை உனக்கு நிச்சயம் இருக்கும். கவலைப்படாதே. உனக்கு மனம் குழப்பமாக இருக்கும்போது என்னிடம் அல்லவா நீ ஆலோசனை கேட்க வேண்டும். அதை விட்டுவிட்டு சுற்றுப்புறத்தில் உள்ளவர்களிடம் கேட்டால் என்ன செய்ய? மனக்குழப்பம் இன்னும் அதிகமாக செய்யும். நான் சொல்வதை கேள். இன்னும் இரண்டு தினங்கள் தான் உன் மனக்குழப்பத்திற்கு ஒரு நல்ல முடிவு கிடைக்கும். எனவே எதை கண்டும் நீ வருத்தப்பட வேண்டாம். எதை கண்டும் நீ வருத்தம் கொள்ள வேண்டிய அவசியமும் இல்லை. உனக்கான தெளிவான முடிவை நான் உனக்கு தருகிறேன். என்னிடம் விட்டுவிட்டு நீ அமைதியாக இருந்தால் மட்டும் போதும். உனக்கென்று நான் ஒரு வேலை வகுத்து கொடுத்தேன். அந்த வேலையை மட்டும் நீ பார்த்து கொண்டேரு. எதை எப்போது செய்ய வேண்டும் என்று நான் உனக்கு அறிவுறுத்துகிறேன். யாரிடமும் சென்று நீ அறிவுரை கேட்காதே. நல்லது நடக்கும்படி நான் செய்து தருகிறேன். சில முடிவுகள் எப்போது தர வேண்டுமோ அதை நான் உனக்கு தருகிறேன். உன் மனக்குழப்பங்கள் எல்லாமே நீங்கும். நாளையே திடீரென்று திருப்பம் கூட ஏற்படலாம். என்னுடைய நாமத்தை சொல்லி இது நீ பிறருக்கு அனுப்பி கொண்டே இரு. மாபெரும் வெற்றி செய்தி உன்னை தேடி வரும். நீ நினைத்த காரியம் நடக்க தினமும் என்னுடைய நாமத்தை மந்திரத்தைப் போல நீ கூறினாலே போதும். நிச்சயம் உன்னை நினைத்த காரியம் நடக்கும். நம்பிக்கையுடன் மனதார ஒரே ஒரு முறையாவது என்னுடைய நாமத்தை நீ சொல்லிப்பார். நிச்சயம் உன் மனக்குழப்பத்திற்கு எல்லாம் ஒரு விடிவு காலம் கிடைக்கும், ஒரு முடிவும் கிடைக்கும். எதை கண்டும் நீ அஞ்சக்கூடாது. எதை கண்டும் நீ பயப்படவும் கூடாது. தெளிவான முடிவை நீ எடுக்க வேண்டும். அதற்கான சக்தி இல்லாமல் உன்னிடம் இல்லை. நீ மற்றவர்களை கேட்பதால் தான் உன்னுடைய மனக்குழப்பம் மிகவுமே அதிகமாகிறது. எந்த ஒரு செயலை செய்தாலும் தைரியமான முடிவை எடுத்துப்பார். இது நம்மால் முடியும். நான் செய்யாவிட்டால் வேறு யார் எனக்கு செய்வது? எனக்கு இறைவனே துணை இருக்கிறார். பிறகு நான் ஏன் பயப்பட வேண்டும் என்ற முடிவை நீ எடுத்துப்பார். நிச்சயம் உன்னுடைய செயல்கள் எதுவாக இருந்தாலும் அது வெற்றியில் மட்டுமே முடியும். யாரிடமும் நீ நிற்க வேண்டாம். நான் தருகிறேன் நல்ல முடிவை உனக்கு. எதிர்பார்த்தது நடக்காத வரை வாழ்க்கை ஏமாற்றமாக தோன்றும். ஆனால் எதிர்பாராத ஒரு நல்ல விஷயம் உன்னுடைய வாழ்வில் நடந்துவிட்டால் அந்த வாழ்வு எவ்வளவு அதிசயமானதாக மாறும்.
என் குழந்தையே, உன்னுடைய வாழ்வில் அந்த அதிசயங்களை நான் நடத்தி வைக்கப் போகின்றேன். உன்னுடைய வாழ்க்கை அவ்வளவுதானா என்று நினைத்து கொண்டிருக்கும் நேரத்தில், நீ சற்றுமே எதிர்பாராத ஒரு நேரத்தில் உன்னுடைய வாழ்வில் ஒரு அற்புதம் நடந்து எல்லாவற்றையுமே, அதாவது உன்னுடைய கஷ்டங்கள், கடன் பிரச்சனைகள், கவலைகள் என எல்லாவற்றையுமே அது நிச்சயம் மாற்றிவிடும். உன் கண்ணீரில் கரைந்து விட்டது உன்னுடைய கர்ம வினைகள். ஏனென்றால் எவ்வளவு கண்ணீர் தான் வடிப்பாய் என்ற அளவு இல்லாமல் அவ்வளவு கண்ணீரை நீ கரைத்து வைத்திருக்கின்றாய். அதனால்தான் உன்னுடைய கர்ம வினை எல்லாமே கரைந்திருக்கின்றது. புன்னகையோடு புண்ணிய பலன்களை அனுபவிக்க நீ தயாராக இரு என் செல்லமே. நீ என்னுடைய குழந்தை. உன்னுடைய மனதில் அவ்வப்போது ஏனோ சிறு சிறு குழப்பங்கள் ஏற்படுகிறது. அப்பா, உன்னை வணங்கிய பின்புதான் பிரச்சனை எனக்கு அதிகமாகிறது என்கின்றாய். உன்னுடைய வாழ்வில் இந்த பிரச்சனை வரும் என்பது விதி. நீ பிறக்கும் போதே எழுதப்பட்டது. ஆனால் இந்த பிரச்சனை வரும்போது நான் உன்னோடு இருக்கிறேனா என்பதுதான் மதி. அதை நீ உணர்ந்து கொள். உன்னுடைய மதியால் உனக்கு பிரச்சனை வரும் நேரம் நான் உன்னோடு இருந்து வழி நடத்தும் பொறுப்பை நான் தந்திருக்கின்றேன். நீ எனக்கு அதற்கான வாய்ப்பையும் தந்திருக்கின்றாய். நானே உன்னை வழி நடத்தி செல்கின்றேன். நீ அதிலிருந்து நல்ல ஒரு அனுபவ பாடத்தை எடுத்துக்கொண்டு அது நிச்சயம் நீ மீண்டு வருவாய். எப்பேற்பட்ட பிரச்சனை வந்தாலும் அது எளிதில் உன்னால் சமாளித்து வெற்றி நடைபோட முடியும். கவலைப்படாதே. நடந்து முடிந்த எதையும் ஒருபோதும் கவனிக்காதே. எதை செய்து முடிக்க வேண்டும் என்பதில் மட்டும் நீ கவனமாக இரு. உன்னுடைய பிரார்த்தனை மற்றும் விரதத்தின் பலனாக உனக்கு தருவதற்கென்று ஒன்று நான் எடுத்து வைத்திருக்கின்றேன். அதை விரைவாக உன்னிடம் கொண்டு வந்து சேர்ப்பேன். அதற்கான சரியான காலம் சூழ்நிலை எல்லாம் உருவாக்கப்பட்டு அது உன் கையில் வந்து சேர்க்கப்படும். உனக்கு எது கிடைக்க வேண்டுமோ அதை யார் தடுத்தாலும் உன் கையில் வந்து சேரும். உன்னுடைய விரத காலங்களில் முன்பை விட இப்பொழுது நல்ல முறையிலேயே உன்னோடு நான் இருப்பதை நீ நிச்சயம் உணர்ந்திருப்பாய். உன்னுடைய எதிர்காலம் பற்றி உன்னுடைய மனதில் அவ்வப்போது சிறு கவலை தோன்றுகிறதல்லவா? அந்த கவலையெல்லாம் இனி கிடையவே கிடையாது. உன் வாழ்க்கை செம்மை பெறப்போகிறது. நடந்து முடிந்ததை பற்றி நினைக்காதே. இனி நடக்கப் போவது உனக்கு நல்லதாகவே இருக்கப் போகிறது. அதில் நீ கவனத்தை செலுத்து. நல்ல மாற்றங்களை நான் தருகிறேன். நல்லது நடக்கும். கோடியில் ஒருவருக்கு கிடைக்கும் வாய்ப்பு இன்று உனக்கு கிடைக்கிருக்கிறது. மிக பெரும் அதிசயம் உன் வாழ்வில் நடக்கப் போகிறது.
துன்பம் என்கின்ற சிப்பிக்குள் தானே முத்து என்கின்ற இன்பம் பிறக்கும். உன்னுடைய வாழ்வின் எதிர்காலம்தான் உன்னுடைய கனவு மாளிகை அல்லவா? உன்னுடைய வாழ்வின் எதிர்காலம் நன்றாக இருக்க உன்னுடைய அந்த கனவை மனக்கோட்டையில் நிறுத்தி எனக்காக என்னுடைய நாளில் எனக்காக விரதமிருந்து விளக்கேற்றி நீ வணங்கி வர வர நீ நினைத்த கனவு நிச்சயம் பலிக்கும் என்பதை நீயே உணர்வாய். விளக்கேற்றி எனக்காக நீ வழிபாடு செய். நானே உத்தரவு தந்துவிட்டேன். உன் வாழ்வில் நீ எடுக்கும் புதிய முயற்சிகள் சிறிது தயக்கத்தை தந்தாலும் வெற்றியையும் தரும். உன்னால் முடியாது என்று மற்றவர்கள் கூறினாலும் நீ உறுதியான வைராக்கியம் கொண்டு அதனை செய்து முடிக்கப் போகின்றாய். உன்னுடைய நேர்மறை எண்ணங்களும் அதற்கு உறுதுணையாக இருக்கும். உன் மனதில் உள்ள கவலைகளுக்கு எல்லாம் ஒரு முடிவு கிடைக்கும். உற்சாகமான வாழ்வை எதிர்கொள்ள நீ முயற்சி செய். முயற்சி செய்தால் உனக்கு நல்லதே நடக்கும். உனக்கு எது வேண்டுமோ அதை நானே தருகிறேன். உன் வாழ்வில் மிகவும் முக்கியமான ஒன்றை நீ தொலைத்து விட்டாய் அல்லவா? அந்த தொலைத்த பொருளாக இருக்கலாம், மனித உயிராக இருக்கலாம், ஏதோ ஒன்று அது உன்னிடம் வந்து சேரப்போகிறது. ஏதோ ஒன்று நீ தொலைத்ததிலிருந்து உனக்கு கிடைக்கப் போகிறது. அது உனக்கு மன மகிழ்ச்சியை நிச்சயமாகவே தரும். நீ தொலைத்ததை விட அது பல மடங்கு நன்மையை உனக்கு தரும். நீ என் மீது கொண்ட நம்பிக்கை மற்றும் பிரார்த்தனையின் பரிசாக அந்த பரிசு உனக்கு கிடைக்கப் போகிறது. உன் வெற்றிக்கான எல்லா அறிகுறிகளுமே உனக்கு தென்படும். வரும் வாரத்தில் உன் வாழ்வில் மிக முக்கியமான சில லட்சியங்கள் எல்லாம் நிறைவேறப் போகிறது. உன்னுடைய வாழ்வின் அடுத்த கட்டம் ஆரம்பிக்கப் போகிறது. உனக்கு அற்புதமான காலகட்டம் வரும் வாரத்திலிருந்து தொடங்கப் போகிறது. எதிர்பாராத திருப்பத்தின் மூலமாக உன்னுடைய வாழ்வில் மிகப்பெரிய மாற்றம் ஒன்று கிடைத்து விரைவில் உன் வாழ்க்கை சந்தோஷமாக மாறப்போகிறது. எப்படி என்றால், கோடி பேரில் ஒருவராக நான் உன்னை தேர்வு செய்திருக்கிறேன். கோடியில் ஒருவருக்கு கிடைக்கும் வாய்ப்பு இன்று உனக்கு கிடைத்திருக்கிறது அல்லவா? அப்படி என்றால் நீ எவ்வளவு பெரிய பாக்கியசாலி, மிக பெரிய புண்ணியசாலி. உன்னுடைய வாழ்க்கையில் மிக பெரும் அதிசயம் நடந்திருக்கிறது தானே அர்த்தம். உன் வாழ்க்கை மென்மேலும் உயரப் போகிறது என்று தானே அர்த்தம். ஏனென்றால் நானே உன்னை தேர்ந்தெடுத்திருக்கிறேன். உன்னை தேர்வு செய்து இதை உன் கண்ணில் பட வைத்திருக்கிறேன். அப்படியென்றால் உன் வாழ்க்கை மிக பெரிய அளவில் மாற்றம் வரப்போகிறது என்று தானே அர்த்தம். நல்லது நடக்கப் போகிறது. உன் வாழ்வில் வரும் வாரத்தில் முக்கியமான சில நிகழ்வுகளெல்லாம் நடந்து உன் வாழ்க்கை அற்புதமான காலகட்டத்தில் ஆரம்பிக்கப் போகிறது, நுழையப் போகிறது. உன் வாழ்க்கையும் நீ எதிர்பார்த்தது போலவே சந்தோஷமாக மாறப்போகிறது.
இது அப்பாவின் வாக்கு. நிச்சயம் உனக்கு நிச்சயம் பலிக்கும் என்பதை மறவாதே.
நிரந்தரமில்லாத இந்த உலகத்தில் எதன் மீதும் ஆசை வைக்காதே. எதுவும் நிரந்தரமில்லை. இருக்கும் வரை மகிழ்ச்சியாக இரு. பணிந்து போக தெரிந்து கொள். தவறில்லை. உறவுகளை வெறுக்காதே. ஒரு நாள் நிச்சயம் விடியும். உன்னை புரிந்து கொண்டு உன்னை தேடி பிரிந்த உறவுகள் ஓடி வரும். யாராக இருந்தாலும் உடன் பிறந்தவர்களோ இல்லை நெருங்கிய நண்பர்களோ இல்லை நம்பிக்கையான உறவுகளோ கேளிக்கையாக நினைத்து பேசாதே. ஏளனமாகவும் பேசாதே. நீ காண்பது அனைத்தும் மாயை. இந்த பரந்த உலகத்தில் அறிமுகமாகும் அனைத்தும் மாயை. எதுவும் நிரந்தரமில்லை. விட்டு சென்றவர்களை நீ தேடி போக தயாராக இரு. தவறில்லை. ஒதுக்கி வைத்து பார்த்து ரசிக்க நினைக்காதே. உன் தலைமுறை செழிப்பாக இருக்க எதை வேண்டுமானாலும் செய்யலாம். தவறில்லை. உனக்கும் எனக்கும் பூர்வ ஜென்ம புண்ணியம் இல்லை என்றால் நாம் வாழும் வாழ்க்கைக்கு அர்த்தமில்லாமல் போய்விடும். உனக்கு குருவாக இருப்பது கூட அர்த்தமில்லாமல் போய்விடும். நீ செய்த தவறுகள் பாவங்கள் அனைத்தும் பூர்வ ஜென்ம புண்ணியத்தின் காரணமாக உன்னை நான் மன்னித்து உன்னை அதிலிருந்து விடுவித்து உன்னை எனது பக்தனாக நான் செய்திருக்கிறேன். நான் வியக்கும் வகையில் என் சொல் கேட்டு நட்புடன் அன்புடன் கோபங்கள் தவிர்த்து நடந்து கொள். நான் உன்னை உயர்த்தி காட்டுகிறேன். உன் இலக்கு எதுவோ அதை நோக்கி நீ பயணப்படு. உன்னை சுற்றி எழும் குரல்களை கேட்டுக்கொண்டு நிற்காதே. அது உன் இலக்கை அடைய விடாமல் செய்ய முயற்சிக்கும் குரல்கள் என்பதை உணர்ந்து கொள். உன் பாதைக்கு நான் துணை நிற்பேன். வெற்றி நிச்சயம் என்பதை மட்டும் நினைவில் கொள். நான் இருக்கிறேன். வாழ்க்கையில் விதிக்கப்பட்ட நல்லதும் கெட்டதும் நடந்தே தீரும். கெட்டதை அனுபவமாகவும் நல்லதை மகிழ்ச்சியாகவும் அனுபவிக்க வேண்டும். உங்களை புரிந்து கொண்டவர்கள் கோபப்படுவதில்லை. உங்களை புரியாதவர்களின் கோபத்தை பொருட்படுத்த வேண்டியதில்லை. ஒரு மனிதனிடம் தீமை செய்யும் அளவிற்கு சக்தி இருக்கிறது என்றால் கண்டிப்பாக மற்றவருக்கு நன்மை செய்வதற்கு அதைவிட சக்தி அதிகம் அவரிடம் இருக்கும். முயற்சி செய்யாமல் கடவுளின் உதவியே செய்யவில்லை என்றால் என்ன அர்த்தம்? முதலில் உன் மீது நம்பிக்கை வைத்து முதல் அடியை எடுத்து வை. உன் தைரியத்தை பார்த்து கடவுள் உனக்கு உதவி செய்ய ஆயிரம் அடி உனக்கு முன்னால் எடுத்து வைப்பார். நல்லது நடக்கப் போகிறது. நல்லதை நினை, நல்லதை பேசு, நல்லதை செய், நல்லதை பார், நல்லதை கேள். வேறு எதையும் மனதில் போட்டு குழப்பிக் கொள்ளாதே. நல்லது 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 மட்டுமே நீ நினைத்தால் உன் வாழ்க்கை வளமாகும், வசந்தங்கள் வீசும். உன் வாழ்க்கையில் நல்லது மட்டுமே நடக்கும். எதிர்மறை எண்ணங்களோ எதிர்மறை பேச்சுக்களோ உனது வாயிலிருந்து புறப்பட வேண்டாம்.
அவநம்பிக்கையை உண்டாக்கும் எந்த பேச்சுக்கும் உனது மனம் இடம் தர வேண்டாம். நான் அனைத்தையும் உனக்கு மாற்றுவேன், ஏமாற்றுவேன் என எப்போதும் என்னை நினைக்காதே. உனது வாழ்க்கை சொர்க்கமாக மாறும். நீ சுகமாக இருக்க பல விஷயங்கள் இருக்க, இல்லாத ஒன்றுக்காகவும் நிலைக்காத ஒன்றுக்காகவும் ஏன் வருத்தப்படுகிறாய்? உன் வருத்தம் உன்னை தடுமாற வைக்கிறது. தடுமாற்றம் உனக்கு பயத்தை கொடுக்கிறது. பயமே உன்னை கொன்று கொண்டிருக்கிறது. உன் முகத்தை இறுக்கமாக்கி நோயாளியைப் போல காட்டிக் கொண்டிருக்கிறது. உன் சிந்தனை உன் நம்பிக்கையை சேர்த்து வருகிறது. இப்படி ஒவ்வொன்றையும் மனதிற்கு உகந்ததாக ஏற்றுக்கொள்ளாமல் மனதிற்கு உளைச்சல் தரும் விஷயங்களை எண்ணி தத்தளிக்கிறாய். என்று உன்னை நான் கைப்பிடித்தேனோ அன்று முதல் இன்று வரை நீ கேட்டாலும் கேட்காவிட்டாலும் நன்மை மட்டுமே செய்து வருகிறேன். நான் அடிக்கடி கூறுவது போல கலங்காதே, தைரியமாக இரு. இவையெல்லாம் உன்னை என்னுடன் மிக இறுக்கமாக இணைப்பதற்காகவே நடந்தவை என்பதை முதலில் நீ உணர்ந்து கொள். உன்னை முன்னும் பின்னும் பக்கவாட்டிலும் எல்லா திசைகளிலும் இருந்து நான் உன்னை பாதுகாக்கிறேன். என் மீது நம்பிக்கை வை. உன் கோரிக்கைகளை நிறைவேற்றி பிரார்த்தனை அனைத்திற்கும் பதில் தரவே நான் அவதரித்திருக்கிறேன். இழப்பிலிருந்து படிப்பை கற்றுக்கொள். எழுந்து கால் ஊன்றி நில். உன்னால் முடியும், உன்னால் மட்டுமே முடியும். நிச்சயமாக சறுக்கலிலிருந்து மீண்டும் நீ சாதிக்கப் போகிறாய். உன்னை இகழ்ந்தவர்களும் கைவிட்டவர்களும் கதவை சாத்திக் கொண்டு போனவர்களும் உன்னை பார்த்து பிரமிக்கப் போகிறார்கள். அதுவரை நான் சிறிதும் அயராது உனக்காக உழைக்கப் போகிறேன். நீ எதிர்பார்த்த நிம்மதியான மகிழ்ச்சியான வாழ்க்கையை நான் உனக்கு கொடுக்கப் போகிறேன். என்னை கேவலமாக பேசியவர்கள் முன் நான் வாழ்ந்து காட்ட மாட்டேனா என்று நீ ஏங்கிக் கொண்டிருக்கிறாய். கவலை கொள்ளாதே. சத்தியத்திற்கும் இந்த சாயப்பாவிற்கும் கட்டுப்பட்டு நேர்மையுடன் இருக்கும் நீ நிச்சயம் தடைகளை தகர்த்து வெற்றியடைவாய். இந்த உலகில் சிலர் எப்பொழுதும் மற்றவர்களை காயப்படுத்திக் கொண்டு தான் இருப்பார்கள். அதைதான் அவர்கள் உனக்கும் இழைக்கிறார்கள். எனவே அச்சொற்களுக்காக நீ வருந்தாதே. மனதைரியத்தோடு நீ உன் கடமைகளை செய். உன்னுடைய இந்த சக்தி வாய்ந்த ஆற்றலை தேவையற்றவர்களிடம் வீணாக்காதே. உனக்கு துணையாக நான் இருக்கிறேன். எப்பொழுதும் உனக்கு துணை நிற்பேன். சந்தோஷமாக இரு.